ஸ்டார்ட் பண்ணி எடுத்தி மீறி தான் மச்சி படிக்கான முடிச்சு பெற்றவாள் எனக்கு சீக்கிரங்கானோ குழந்த தையண்டா மாட்டாடு வேற எண்ணி சூ சேர்த்தி இருக்கு எனக்கு மச்சி படிக்கான குழந்த தையண்டா அம்மா பாட்டு சத்து வினா நீ கோடல் சாய் மக்கி தீர்க்கண்டே அப்புறம் புதுவார் மாட்டாடு விடுச்சுட்டேன் காது அதுக்கு சாய் மொக்க வாழ்க்காது இன்னும் சாய் பாப்பா விரதம் மின்ண்டேயி நீ அம்மனுக்கு விரதம் இண்டே ஏதா விரதம் முடித்தாலும் கடவுள் தினி குழந்தைய போய் இதில் అత్తదా నేను చెప్పాను నీ తమ్ముడి దగ్గర పురించినవానికి హాస్పిటల్ పోయి చూసి మో ఓ సామి లేమి మో ఓ ఏం లే ఏం కోటి కూజ్జలే ఎత్తనా దీనికినే కట్టి నేర్చి నుండి వాండి సూతం ఎత్తది ఆ కడవులు తా నా పసునికో మచ్చివళివాళ్ళ సరే మనం బట్టలు కడతామా పోతాం నడి నీ కోడలు పుక్కడి వచ్చే వరకు ఇట్టు వారికి ఇట్టునా లేదా చూసి వ్రదం ఉండే చెప్పిండే కాదు ఇట్టదా ఉండు అత్త మీరు బయలు పోయే ఎవరాజ్ వచ్చి చెప్పరు దానికి ആർവദി ഏഴ് ദിവസнили സീൻ ദേവു ഉരികാണ്ടാണ്ടൈറ്റിനവനെണ്ടേകി ബോറെടിစီ അദ്ധേന്തവച്ചിнили സീൻ ദേനു കൂട്ടിരിന്തിവാ ле둔ടാ നീണ്ട ആടിവെള്ളി വിരദംഇണ്ടേനു മായമ്മ സപ്പെനാ ആണ്ട நீ இன்னைக்கு ஏன் மாய் அம்மா செப்பத்தா பரவாயில்ல விரதம்ண்டேன்னு செப்பேடு சாமி வச்சு கூடுத்துனக்கான் உண்டு நீ ஒவ்வொருத்தமே செப்பது சாமி தோக்கு கூடுத்துன்னு நெசம் உண்டு நவ் நெசம் உண்டு தான் குழந்தை கணிக்கு உண்டான இது சத்துமானம் உண்டு கூடுத்துனக்கான உண்டு ஏன் பண்ணிதினு செப்பேடி கூடுதாத்தமாட்டாடு

ஐயோ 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 அம்மா இந்த வச்சு சூடிதே பண்ணி நீ அப்படியே செப்பு திணி கோடால் ஒழுங்கான விரதம் இண்டேதிலே அதனால தான் குழந்த அவ்வேதிலேன் நான் டேமின்ட்டா விரதமின்றேன்னு செப்பேடி ஊர் சுட்டே போக்கான நீண்டே மீன்ட்டா விரதமின்றேன் செப்பேடி கூடு திணிக்கி ஏய் பார்வதி ஏன் விட பண்ணின்றே விரதம் முடிவு விரதம் கூடு கூடுத்து நிக்குதான் அது ஏடி அர்த்தம்னு வந்து குழந்த காவாலனா வந்தா சரி நிக்கு வந்து நக்கு குழந்த காவால ஓ குடும்ப நீக்கி ஓ வாரிசு கணி ஈய்ய முஞ்சனா ஈ முஞ்சதா அல்ல கணி இய முஞ்சல்தான் இல்லுடிச்சி வயல் போயினே உண்டு ஏழைமா உசுறுத்தேவுக்கு இப்படி வச்சு ரெண்டு பேர் ஜத்து வேண்டேரு நீ தான் தான்

ஏய் நுவு முதல்ல நோர்த்து மூய் அம்மாவேரட்டிக்கு வத்தி வா உண்டுத்தி வா நீ பணித்து சூத்தி வா போத்தி வா உண்டு சரியா நக்கு நான் யாளுக்கு நூ பண்ணாட்டு பண்ண வந்து நீ பண்ணாட்டு நீ அம்மத்தோட பெட்டிக்க சூத்தி வாமா எல்ல செப்பேண்டு நீ ஏல்ரா ஓய் அக்கன் மரியாதை லேக்கன ஏடிக்கிறல மாட்டாடி இவு ரெண்டு பேரும் முதல்ல மனுஷங்கள கான் அப்புறம் அப்புற சூத்த எண்ணி பார்வதி நெடி போதா சூத்தி ராமா வா நாளைக்கு அத்தோ சப்போர்ட் பண்ணேண்டு நீ ഉണ്ടരി ഉണ്ടരി വീണ്ടല്ല നവലി കെ തിന്താവଳ നക്ക తెలుసు അമ്മാ മാസ്കൂളിൽ നാ മുല്ല നേ നീ കൊത്ത കൊത്ത സ്കെച്ച് ബോക്സ് പെട്ടി നേർമാ നക്ക కావാല തീസി മാ അപ്പ దగ్గర से थी елരി എണ്ണി പെറ്റുണ്ട് ത മണും പെറ്റുണ്ട് വാള നേമ്മ ചിന്തേ ഇന്നാ ലമ്മ എണ്ണിമേ നീമ്പടി அது கிண்டல் பண்ணினே இந்த நக்கம் காவல காது ப்ளீஸ் மா அப்பா தக்கர் செட்டி டீச்சி மா சேர் சேரி கொஞ்சே தீர்த் நடச்சக்கா தீசிச்சேன் ஏ அம்மா கூட்டுர் கொஞ்சு இண்டேரு இதிதா சமைய அம்மா நான் வீண்டேன் அப்படே போய் பைக்குத்து பிரத்தி அடவுட்டும். அம்மா! ஏல் ரவி, అమ్మా ఎత్త నాలుగని చెప్పింటే నాకు బైక్ కావాలమ్మా తీసి చెప్పను మా అప్పత లేంత నీ నాకు అప్ప దగ్గర చెప్పానమ్మా నేను అప్ప దగ్గర చెప్పేడుతీరా అప్ప ఏం చెప్పిండే వాడి కాలేజ్ ముడచని తీసి తమ్ని చెప్పిండే ఆ తోల్ నీకేం అవసరా మా ఉంగ ఆరు నెలలు దాండే కాలేజ్ ముడించేడు మనకు తీసి చెప్పునుమా சரி அப்பதான் நீ செப்பேன் அம்மா பண்டி எண்ணி தீசிக்கம்மா நான் தோட பள்ளிக்கூடான்னு படிச்சேன் புடவை அண்ணா பண்டின்னு போயிட்டு கால் விரும்பி பண்றேன்னு அல்ல நான் அர்த்தம் செப்பு தான் வீட்டு வின நான் அப்படின்ட்டு சூத்திவா நீ புட்டின்றால ஏன் செப்பி நெச வினிக்க பண்டை எண்ணி போய் இப்படி ஏமன போயேவு சூத்தம்போ

நிக்கே நிக்கு பைக்கிறானும் நேடி சிப்போம். ஏய் நனத்தாப்பி வேற்று புகாடிரி ரேசி! புறப்போ! உண்டிரே நனத்த வர்ச்சி சூசி நேனே! ஐயா ஜாலி! அம்மா நாமாடுத்து రెండ దుర్గ కా మా అమ్మ నొడెండి బిల్స్ ఏందింటా రది పాప తాదుర్గా వచ్చి కుసుండుదా ఇదేం కిందనే కుసునింది పైకి కుసుండు పరవాలక ఏల దుర్గ సెప్పు అక్కా దార్గది చూతిరా రెన్నాల ఇల్లుడిసి బయలేదాలే

எல்லனோ தானி மவுண்ட் தானிக்கு சப்போர்ட் இருந்த காடிக்கு பரவால்ல அந்த அப்டே எப்போ வர அப்பர் டிக் போயிடு ஆ ஆ பாவக்கா சூடல இல்ல கல்ல பிராவங்கா இருந்தடி அத சூட்ரி வரத்த பண்தே செய்யல சரி நூல் பை இப்ளேம் கயேம்தாமா அத கா நீ வச்சி செப்பேடி போத்ரா லைன் வச்ச புலீனே அப்டே வச்சி கறி பீக்க அப்புறம் எக்க நூல் பெட்டி முடிச்சதுமே நீ இப்போ கும்பாந்து பெட்டே தோணுனா பார்வதி வேறு வாங்கின பாரி போய் கும்பாந்து பெட்டினே அப்புறம் ஒவ்வொரு ஏணிக்கு வச்சு கும்பம் பெட்டி நடு வந்துட்டு கைய வச்சாட அப்புறம் மாற்றி மாற்றி பெட்டு பேசியிருக்கு நீ வேல்றி செய்யணி பெட்டேவு நீ பெட்டில் காதி தான் முதல்ல வேசிட்டு வச்சேன் அப்புறம் அப்புறம் நீ ரெண்டாவது பெட்டி குஞ்சின்னு கொடுத்துமே அடுத்தவரை நான் மூன்று வச்சாட

நவூ நெசுண்டுவாளந்தான் செப்பேன் சரி சூற்ற நெத்தக்கா அப்புறம் மங்கால் சூற்றுவான் ஆ அதை வச்சு மடமண்ணி பெட்டின்னு சோத்தி వినిగా ఏం మాట్లాడే వినితీ వినితీ పద్మా అక్కడికి చెప్పుతీరా చెప్పే తిమంగ నువ్వేళ నూలు పెట్టేకి లేట్ కనబ లేదు బట్టలు నుండి తి అది పాదిన్నే ఉడిసి పోవాలని పొడిసి వేసేది అలాసి వేసేది వచ్చే బొద్ద കടസി ലൈൻ നാളോ ഗുമ്പം വെട്ടി തീ നൂൽ നിലിശി പോയേ കടസി കാണ വത്ത നൂൽ നിലിശിത പോവു ബട്ടിൽ തപ്പറം പുടിസുണ്ട വെച്ച് വെച്ച് നൂൽ പെട്ട വെച്ച് ഇല്ലേനാ ആടിത്ത വാരം വെട്ടി നേനക അപ്പറ മീറ്റേ മ കയ്യം തമ മി മൗണ്ട് ബിമൽത്ത് വേസി വേസ് തമ ആദല്ലടി നിക്ക തെലസ് മീ അത്ത മായർത്ത സെപ്പിന്റെ ഈ മായത്ത മക്ക സെപ്പ சூதிவா பத்மாக்கா என் தூண்டு எந்த ஞாயம் போயிண்டேன்னு எனக்கு வேசிய நான் எத்தக்கோ பெருமைச்சி இருக்கேன்டே பூரா செப்பியன்டே சரி சரி உட்ரு வாரென்னம்மா அல்லதா அலான்னு தெளிச்சு போதான் மனம் டீச்சர் ஆ நான் டீச்சர்

எந்த দিন தாල්த காணா நின்ன பெட்டு திநீ மிடி அடங்கல தினிக்கி ஏன் தெல்ல செல்லமோ ஏன் కావல நான் வெக்கி வேணா ஆஸ்பத்திரிக்கு புக்கடி வந்து மதிவா அய்யோ ஆஸ்பத்திரி காணீந்தாலே பா நான் கனசுਨੇ வெறுப்பு ஏம் மூட வெறுப்பு கடசுனு வந்து நேர் நடுசேன்னா தா புக்காடி 갔다 நின் தனி காண சேர் ஐயா வாங்க என்ன ப்ராப்ளம் என்னாச்சு டாக்டர் காலையில இருந்து எனக்கு ஒரே காய்ச்சலா இருக்குது அப்படியா அந்த பெட் மேல ஏறி உட்காருங்க பாக்கலாம் ஐயா கணசுனா மல்லதான வீண்டு பெட்டு பை ஏக்கி குசுண்டறலாம்னு சொல்லி வெச்சி கத்தை తిని வச்சி நரக எல்ல பை குசுண்ட வந்து மூருக்கு மூசி நான் ஐயா நீங்க ரொம்ப வீக்கா இருக்கீங்க ஒரு ட்ரிப் சர்க்யூட் போயிடலாமா அது இல்லைங்க ஐயா குளுக்கோஸ் குளுக்கோஸ் ஏற்றிட்டு போகலாம் ஒரு பாட்டில் அப்படிங்களா சரிங்க ஐயா ஐயா அந்த கைத்தடியை கொஞ்சம் அந்த பக்கம் வைங்க இல்ல டாக்டர் என்னனாலும் அதை நான் கீழே வைக்க மாட்டேன் என்னதான் உங்களோட ஒரே ரோதனையா போச்சு டாக்டர் அது அப்போதான் அவர் கீழே வைக்க மாட்டார் நீங்கள் அப்படியே குளுக்கோஸ் குத்தி சரி ஏறுகிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும் கொஞ்ச நேரம் அப்படியே தூங்குங்க சரிங்க டாக்ட்ரு ఎందుకు పోయి ఇట్టం కావమే మామ వేరే వేణాతనే వెను చెప్ప ఆసుపత్రి పిలిచిన పోయేకి వార దాసెట్ ఉంటుండాలాంటి అతను రెండు పేరు ఎందు పోయి ఆసుపత్రికి పోయినో